அரிசி மாவே பயன்படுத்தாத கொஞ்சம் வித்தியாசமாக ரவை வச்சு பிடி கொழுக்கட்டை தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒன்றரை பவுல் வந்து ரவை சேர்த்துறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து அரை கப் அளவு ஃப்ரெஷ்ஷான துருகன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துங்க. இப்போ இதை வறுத்ததும் வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு சாஸ்பேனில் ரவை எடுத்த கப்புலேயே ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை, ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சா போதும்.
இதை வந்து
வேற ஒரு பேனில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு, அஞ்சு ஸ்பூன் வந்து பொடியாக நறுக்கின தேங்காய் சேர்த்துடலாம்.
இதோட.
இதோட வந்து வறுத்து வச்ச ரவை சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. இப்போ நெய் சேர்த்தது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி விடுங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு இந்த மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துங்க. நம்ம பிடிச்ச கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை ஒன்னோடு ஒன்று ஒட்டாத எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கணும்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.